3000 இந்திய பெண்களை மிரட்டி நிர்வாணமாக வீடியோ கால் செய்ய வைத்து இந்திய மக்களிடமே மோசடி செய்து பணம் பறிக்கும் சீனாவின் மோசடி கும்பல் குறித்து நெஞ்சை பதை பதைக்க வைக்கும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. தெலங்கானா மாநிலம் மஹபூபாபாத் மாவட்டத்தின் பையாரம் மண்டல் பகுதியை சொந்த ஊராக கொண்ட முன்ஷி பிரகாஷ் சிவில் என்ஜினியரிங் படித்துவிட்டு ஹைதராபாத்தில் உள்ள ஒரு பிரபல ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்துள்ளார். கம்பெனியை விட்டு மாற நினைத்த முன்ஷி பிரகாஷ் வேலை தேடி பல சைட்டுகளில் பதிவு செய்துள்ளார். இந்த நிலையில் அவருக்கு கம்போடியாவில் இருந்து விஜய் என்ற ஒரு நபர் போன் கால் செய்து ஆஸ்திரேலியாவில் வேலைவாய்ப்பு உள்ளதாக கூறியுள்ளார். முன்ஷியின் பட்டப்படிப்பு, பள்ளி தொடர்பான சான்றிதழ்களை அந்த நபர் பெற்றுக்கொண்டார். பின்னர் ஆஸ்திரேலியாவில் உள்ள தனது கம்பெனியில் சேர வேண்டுமென்றால் ஏற்கனவே வெளிநாடுகளுக்கு பயணித்த அனுபவம் இருக்க வேண்டும் என்று அந்த நபர் கூறியுள்ளார். இதையடுத்து அந்த நபர் முதல் கட்டமாக பயிற்சிக்காக மலேசியா வர வேண்டும் என்று முன்ஷியிடம் கூறியுள்ளார். அதற்கான டிக்கெட்டுகளையும் அந்த நபர் அனுப்பியுள்ளார். இதனால் வீட்டில் உள்ளவர்களிடம் கூறிவிட்டு பெட்டி படுக்கைகளுடன் முன்ஷி மலேசியாவுக்கு சென்றுள்ளார். மலேசியா ஏர்போர்ட்டில் அந்த நாட்டைச் சேர்ந்த ஒரு இளைஞர் வந்து முன்ஷியை அழைத்துச் சென்றுள்ளார். செல்லும் வழியிலேயே முன்ஷியிடமிருந்து சுமார் 85,000 ரூபாய் பணத்தையும் பாஸ்போர்ட்டையும் பெற்றுக் கொண்டுள்ளார். பின்னர் குரோங்பாவட் என்ற பகுதிக்கு முன்ஷியை அந்த இளைஞர் அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு சென்றபோதுதான் முன்ஷிக்கு மாபெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அது ஒரு பிரம்மாண்டமான பல அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கும் இடம். அதில் ஒரு கட்டிடத்தில் முன்ஷி அடைக்கப்பட்டார். அதில் இந்தியர்கள் பலர் அடிமைகளைப் போல் தங்க வைக்கப்பட்டிருந்தனர். முதல் 10 நாட்களுக்கு சோசியல் மீடியாவில் பெண்களின் பெயரில் போலி அக்கவுண்டை தயாரித்து அதனை பயன்படுத்த பயிற்சி அளிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. முரண்டு பிடிக்கும் போதெல்லாம் முன்ஷி பிரகாஷை இருட்டு அறையில் அடைத்து வைத்து சித்திரவதை செய்ததாக கூறப்படுகிறது. சோர்ந்து போனால் உடனே இருட்டு அறையில் இருந்து முன்ஷியை அந்த மர்ம கும்பலைச் சேர்ந்தவர்கள் வெளியே அழைத்து வந்து மீண்டும் ஸ்கேம் செய்ய நிர்பந்தித்ததாக கூறப்படுகிறது. அப்படி ஒரு நாள் ஸ்கேம் செய்யும் போது ஆட்கள் மேற்பார்வை இல்லாத நேரமாக பார்த்து நடந்தவற்றை விவரித்து செல்ஃபி வீடியோ எடுத்து தமிழ்நாட்டில் உள்ள தனது சகோதரிக்கு இமெயில் அனுப்பி வைத்துள்ளார். இதையடுத்து பிரகாஷின் சகோதரி போலீசில் புகார் தெரிவித்து இந்திய தூதரகம் மூலமாக நடவடிக்கை எடுக்க உதவியுள்ளார். கம்போடியா போலீசார் கடந்த ஏப்ரல் 16ஆம் தேதி மோசடி கும்பலிடமிருந்து முன்ஷி பிரகாஷை மீட்டுள்ளனர். ஆனால் மோசடி செய்ததாக 12 நாட்களுக்கு சிறையில் அடைத்து வைத்துள்ளனர். பின்னர் அந்த புகார் பொய் என தெரியவந்ததை அடுத்து முன்ஷி பிரகாஷை மலேசியா போலீசார் இந்தியாவுக்கு அனுப்பியுள்ளனர். இவ்வாறாக பல்வேறு இன்னல்களை சந்தித்துவிட்டு ஒரு வழியாக இந்தியாவுக்கு வந்தடைந்த முன்ஷியை அவரது உறவினர்களும் நண்பர்களும் இன்முகத்தோடு வரவேற்று ஆறுதல் தெரிவித்தனர்.
பின்னர் போலீசாரிடம் பேசிய முன்ஷி பிரகாஷ் தன்னை போல் 3000 இந்தியர்கள் அங்கு அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதில் ஆந்திராவைச் சேர்ந்தவர்கள் அதிகம் பேர் என்றும் வேதனை தெரிவித்துள்ளார். அந்த முகாமில் பெண்களும் உள்ளார்களாம். அந்த பெண்களை மிரட்டி நிர்வாணமாக வீடியோ கால் செய்ய வைத்து இந்தியர்களிடமிருந்து பணம் பறிக்க பயிற்சி கொடுத்து கொடுமை செய்வதாக முன்ஷி கூறியுள்ளார். இதில் வருந்தத்தக்கது என்னவென்றால் அங்கு சிக்கியிருக்கும் ஆண்களும் பெண்களும் வெளிநாட்டில் வேலை என்பதை நம்பி சென்றவர்கள்தான். இந்த மோசடி கும்பல் மிகப்பெரிய நெட்வொர்க். இந்தியாவில் டேட்டிங் ஆப், ஆபாச தளங்களை பார்க்கும் நபர்களை குறிவைத்து பெண்கள் ஐடியில் பேசி பிறகு பெண்கள் மூலம் நிர்வாண வீடியோ கால் பேச வைத்து அதை ரெக்கார்ட் செய்து குடும்பத்துக்கு அனுப்பிவிடுவோம் என மிரட்டி பணம் பறித்து வருகின்றனர். இந்த மோசடியில் சிக்கி பலர் பல லட்சங்களை இழந்துள்ளனர். இந்த விவகாரம் தற்போது பூதாகரமாகி வரும் நிலையில் மத்திய அரசு உடனடியாக இதனை தடுக்க கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது.